Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஹசன் நஸ்ரல்லாவின் கொலை. எழுதியவர் ரதன், வாசிப்பவர் ஜேமா. ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹாசன் நஸ்ரல்லாவை செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று வான் தாக்குதல் மூலம் இஸ்ரேல் கொன்றுள்ளது. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஹமாஸின் தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் தனது அட்டூழியத்தை தொடங்கியது. காசா பகுதியை சின்னாபின்னமாக்கியுள்ளது. பாடசாலைகள், வைத்தியசாலைகள், வீடுகள், தொடர்மாடிகள், மனிதர்கள், மாடுகள், நாய்கள், பூனைகள், பறவைகள், ஊர்வன அனைத்தையும் இஸ்ரேலியர் கொன்று குவித்தனர். அவற்றோடு அவர்கள் வெறியடங்கவில்லை. காசாவின் தாக்குதலை எதிர்த்தவர்களை எல்லாம் தாக்கினர். காசா மக்களுக்கு ஆதரவாக மேற்கொண்டோர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. மேற்கு கரைப்பகுதியிலிருந்து செய்திகளை வழங்கிய அல் ஜசீரா ஊடக நிறுவனம் பதினைந்து நிமிடங்களில் மூடப்பட்டது. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் தொடர்ச்சியாக தீவிரவாத அமைப்பின் தலைவர்கள் பலரை இஸ்ரேலியர் குறிவைத்து கொன்றனர். ஒரு நாடு ஒரு தலைவரை கொல்வதற்கும் ஒரு தீவிரவாத அமைப்பு ஒரு தலைவரை கொல்வதற்கும் வித்தியாசம் உள்ளது. அல்கைதா அமைப்பு பலவீனமாக இருந்தபோது அதன் தலைவர் பின்லாடனை பாகிஸ்தானில் வைத்து அமெரிக்கா கொன்றது. பின்லாடன் இறந்த பின்னரே பாகிஸ்தானுக்கு தன் மண்ணில் இவ்வாறு ஒரு நிகழ்வு நடந்துள்ளது என்று தெரிய வந்தது. தீவிரவாத அமைப்பு ஒரு தலைவரை கொன்றால் சர்வதேச நீதிமன்றம், விசாரணை என பல நடவடிக்கைகள் ஏற்படும். இன்று வரை இஸ்ரேலின் நடவடிக்கைகள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எடுக்கவும் முடியாத சூழல் உள்ளது. சகல மேற்கு நாடுகளும் இஸ்ரேலை ஆதரிக்கின்றன. யூத நிறுவனங்களின் ஆதரவுகளுடனேயே மேற்கு நாடுகளின் அரசுகளின் கட்சிகள் இயங்குகின்றன. அக்டோபர் ஏழு போரின் பின்னர் இஸ்ரேலால் கொல்லப்பட்டவர்களுள் முக்கியமானவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் பதினான்கு Ali Hadi Gaza Hamas commander drone தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் பதிமூன்று Murad Abu Murad Gaza Hamas commander விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் பதினைந்து Bilal al Khedra Bilal al Hendra Gaza Hamas commander விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முப்பத்தி ஒன்று இப்ராஹிம் பிரவி ஹமாஸ் கொமாண்டர் நுக்பா விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி ஐந்து Razi Mousavi Syria commander I R G C S Quds Force விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இரண்டு சலிஆ அரோபி லெபனான் ஹமாஸின் அரசியல் குழு உதவி தலைவர் ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி எட்டு விசம் அல் டுவலி, லெபனான் ஹிஸ்புல்லாவின் தலைமை அதிகாரி, ஹெபல்சா ரெட்வான் ஃபோர்ஸ் விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்பது Ali Hussein Barji, Lebanon commander Hezbollah விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபது Saadeh Omeish, Syria head of the Quds Force intelligence unit in Syria, இவர் விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பத்தாம் திகதி Marwan Issa Ghazi Abu Tama Kasha Issa was the deputy commander of Hamas military wing, the Izz ad-Din al-Qassam Brigades. Abu Tama was a senior Hamas commander. விமான தாக்குதலில் இறந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் ஒன்று Mohammed Reza Zahedi, Syria commander of Quds Force in Lebanon and Syria விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் ஒன்பது Mohammed Sirower, Lebanon Hamas financier, அவரது வீட்டில் வைத்து தலையில் சுடப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மூன்று Shahid Abier, Syria commander in I R G C விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பன்னிரண்டு Taleb Abdullah, Lebanon commander of Hezbollah is Nasr unit விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதினேழு Mohammed Mustafa Ayoub Najib, commander in rocket and missile department of Hezbollah's Nasr unit விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மூன்று Mohammed Nehemi Nasser, commander of Hezbollah Aziz unit விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதிமூன்று Mohammed Deif Rafa Salma Ifra Deif was the commander of Hamas military wing, the Izz ad-Din al-Qassam Brigades. Salma was the commander of Hamas Khan Younis Brigade விமான தாக்குதலில் இறந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முப்பது Fouad Shukr, Lebanon senior Hezbollah commander விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முப்பத்தி ஒன்று Ismail Haniyeh, political leader of Hamas, Iran குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபது political leader of Hamas Lebanon commander in chief of Redwan Force விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி நான்கு Ibrahim Qubaisi, Lebanon commander of Hezbollah's missile and rocket unit விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஆறு Mohammed Hussein Srour, Lebanon commander of Hezbollah's drone unit விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஏழு Hassan Nasrallah Ali Karaki Abbas Nilforoushan, Lebanon. Nasrallah was the Secretary General of Hezbollah. Karaki was the commander of the Southern Front of Hezbollah. Nilforoushan was the commander of Quds Force in Lebanon. விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை பதினொன்றில் எகிப்திய இராணுவ கொமாண்டர் முஸ்தபா ஹபீஸை பாசல் குண்டு வைத்து கொன்றதன் மூலம் இஸ்ரேல் தனது கணக்கை ஆரம்பித்தது. எகிப்திய அரசுக்கு மிசைல் திட்டத்துக்கு உதவி புரிந்தமைக்காக மேற்கு ஜெர்மனி விஞ்ஞானி ஹெய்ன் குரோக்கை ஆபரேஷன் டமக்லஸ் நடவடிக்கை மூலமாக இஸ்ரேல் ஜெர்மனியில் வைத்து கொலை செய்தது. இவரது உடல் இற்றை வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அதே திட்டத்தின் கீழ் எகிப்திய ரொக்கெட் உற்பத்தியகத்தில் வேலை பார்த்த ஐந்து தொழிலாளர்களையும் கடித குண்டுகள் மூலம் கொன்ற இஸ்ரேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பாலஸ்தீனிய விடுதலை இயக்க துணைத் தலைவர் அபு ஜிஹாட்டை ரியூனிசியாவில் வைத்து அவரது குடும்பத்தினர் முன்னிலையில் சுட்டுக் கொன்றது. அத்தோடு ஜெரார்ட் புல் கனடிய பொறியியலாளர் பெல்ஜியத்தில் வைத்து சதாம் ஹுசைனின் அரசுக்கு உதவி செய்தமைக்காக கொல்லப்பட்டார். ஃபாதி சஹாஜி பாலஸ்தீனிய ஜிஹாத் அமைப்பு தலைவர் உட்பட பலரையும் இஸ்ரேலியர் கொன்றுள்ளனர். கடந்த வருடம் ஹெலி விபத்தில் இறந்த ஈரானிய ஜனாதிபதி, அமைச்சர் ஆகியோரின் மரணத்தின் பின்னாலும் இஸ்ரேலின் கை இருந்துள்ளது என்ற சந்தேகம் இற்றை வரை நிலவுகிறது. ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா லெபனானை தளமாக கொண்ட ஒரு சியா முஸ்லிம் தீவிரவாத அமைப்பு. இவ்வமைப்பானது அரசியல் மற்றும் ஆயுத அமைப்பாக உள்ளது. இதன் ஆயுத அமைப்பை ஜிஹாத் கவுன்சில் என அழைப்பார்கள். ஹிஸ்புல்லா அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் இஸ்ரேலின் லெபனான் மீதான படையெடுப்பை எதிர்க்கும் நோக்குடன் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஏற்பட்ட ஈரானிய புரட்சியை மாதிரியாக கொண்டது. இவ்வமைப்பு ஈரானிய புரட்சித் தலைவர் அயத்லா கொமைனியுடன் மிகவும் நெருக்கமான உறவை கொண்டிருந்தது. ஈரான் கடந்த பல வருடங்களாக ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு ஆயுத மற்றும் நிதியுதவிகளை வழங்கி வருகின்றது. Islamic Revolutionary Guard Corps I R G C instructors ஹிஸ்புல்லாவிற்கு ஆயுத பயிற்சியும் வழங்கியுள்ளனர்.
பெய்ரூத்தில் அமெரிக்க தூதரக குண்டுவைப்பு உட்பட பல நடவடிக்கைகளில் ஹிஸ்புல்லா ஈடுபட்டுள்ளது. லெபனானின் உள்நாட்டு போரில் பங்கு பற்றியுள்ளது. பொஸ்னியா போரில் பல ஹிஸ்புல்லா ஆதரவாளர்கள் பங்கு பற்றியுள்ளனர். ஹிஸ்புல்லா சிரிய அரசுக்கு ஆதரவாக சிரியாவில் போரில் பங்கு பற்றியுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டில் லெபனானிய அரசு ஹிஸ்புல்லாவை அங்கீகரித்துள்ளது. Hezbollah extends as armed organization and granted its right to liberate or recover occupied lands. இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்ற லெபனானிய பொதுத் தேர்தலில் பன்னிரண்டு ஆசனங்களை கைப்பற்றியது. இதன் ஆதரவு கூட்டணி எழுபது ஆசனங்களை கைப்பற்றியது. மொத்த பாராளுமன்ற ஆசனங்கள் நூற்றி இருபத்தி எட்டு. லெபனானில் பல பகுதிகளை ஹிஸ்புல்லா தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்றது. இப்பகுதிகளில் ஒரு நிழல் அரசை ஹிஸ்புல்லா நடத்துகின்றது. பெய்ரூத்தின் ஒரு பகுதி, தெற்கு லெபனான், கிழக்கு பெக்கா பள்ளத்தாக்கு பகுதிகள் ஹிஸ்புல்லாவின் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே உள்ளன. அங்கு நிர்வாக சீராக்கத்துக்காக நகர் காவலர் அமைப்பையும் ஏற்படுத்தி உள்ளது. அண்மையில் இஸ்ரேலின் தாக்குதலினால் அகவிகள் பேகர் மற்றும் வோக்கி டோக்கிகள் திடீரென வெடித்தன. ஹிஸ்புல்லாவின் நகர்காவலர்களே இவற்றை நிர்வாக நடவடிக்கைகளுக்காக வைத்திருந்தனர். ஹிஸ்புல்லா இராணுவத்தில் மொத்தமாக அறுபதாயிரம் படையினர் உள்ளனர். இவர்களிடம் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் தொடக்கம் இரண்டு லட்சம் வரையான ராக்கெட்ஸ் அண்ட் மிசைல்ஸ் உள்ளதாக மேற்கு நாடுகளின் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹிஸ்புல்லாவின் அமைப்பின் நஸ்ரல்லா கடந்த முப்பத்தி ரெண்டு வருடங்களாக அதன் தலைவராக உள்ளார். ஒரு ஆயுத அமைப்பை அரசியல் அமைப்பாகவும் மாற்றி லெபனான் அரசில் பங்குதாரர்களாகவும் மாற்றிய பெருமை நஸ்ரல்லாவையே சாரும். லெபனானில் செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்தவர் மத்திய கிழக்கு நாடுகளின் தலைவர்கள் மதிக்கும் ஒரு தலைவராக செயல்பட்டுள்ளார். அமைப்பு தொடங்கிய நாளிலிருந்து ஈரானுடன் மிக நெருக்கமான உறவை தொடர்ச்சியாக பேணி வந்துள்ளார். ஆயுத மற்றும் அரசியல் அமைப்புகளை சமதளத்தில் பேணி வந்துள்ளார். மிகவும் சாணக்கியமிக்க தலைவரான நஸ்ரல்லா இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தலையிடியாகவே இருந்தது. ஹிஸ்புல்லாவின் மிக முக்கிய நோக்கங்களில் ஒன்று இஸ்ரேல் என்ற நாடு இல்லாமல் செய்வதாகும். தெற்கு லெபனானில் பதினெட்டு வருடங்களாக தொடர்ச்சியாக நின்று நிலைத்து செயல்பட்ட இஸ்ரேலிய படைகளை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் நஸ்ரல்லா வெளியேற்றினார். இவரது மகன் ஹடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் இஸ்ரேலிய படைகளுடன் போர் புரிந்தபோது இறந்தார். ஒன்பது சகோதரர்களுடன் பெய்ரூத்தின் வடக்கு பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆகஸ்டில் பிறந்த நஸ்ரல்லா தனது பதினாறாவது வயதில் ஈரான் சென்று முஸ்லிம் மதம் பற்றிய கல்வியை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் லெபனானில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஈரானிய ஈரானியன் ரெவல்யூஷனரி கார்டு மெம்பர்ஸ் போரிட்டனர். பின்னர் அவர்களின் முயற்சியில் ஹிஸ்புல்லா அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டது.
பார்ட்டி ஆஃப் காட் என்ற பொருள்படும். இதன் ஆரம்ப தலைவரான முப்பத்தொன்பது வயதான சையத் அப்பாஸ் முசஃபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ரெண்டில் இஸ்ரேலிய வான் தாக்குதலுக்குள்ளாகி கொல்லப்பட்டார். பின்னர் ஹிஸ்புல்லா அமைப்பின் நஸ்ரல்லாவை தலைவராக தேர்வு செய்தனர். செக்ரட்டரி ஜெனரல் கொமைனி போன்றே இவரும் America will remain the dreadful enemy and Israel as a cancerous growth that should be uprooted கொள்கையை உடையவராக இறுதி வரை செயல்பட்டார். ஏழு பேர் கொண்ட ஷுவா கவுன்சில் இன் தலைவராகவும் அதனுடைய ஐந்து உப அமைப்புகளை மேற்பார்வை செய்பவராகவும் அரசியல் அமைப்பு, ஜிஹாத் அமைப்பு, பாராளுமன்ற அமைப்பு, நீதி அமைப்பு, உயர்மட்ட நிர்வாக அமைப்பு ஆகியவற்றின் தலைவராகவும் செயலாற்றினார். இரண்டாயிரத்தி இருபதில் ஈரானிய இராணுவம் ஜெனரல் ஹாசிம் சால்மனியை அமெரிக்கா கொன்றதன் பின்னர் நஸ்ரல்லா மத்திய கிழக்கின் முக்கிய தலைவரானார். ஹிஸ்புல்லாவின் அடுத்த மட்ட தலைவர்கள் நஸ்ரல்லா அளவிற்கு திறமை கொண்டவர்கள் என கூற முடியாது. சையத் நயீம் ஹாசிம் நீண்ட காலமாக ஹிஸ்புல்லாவின் உதவி தலைவராக உள்ளார். அபு அலி சுனைய பார்டர் யூனிட் தலைவராக உள்ளார். இவர்களில் ஒருவர் அடுத்த தலைவராகலாம். நஸ்ரல்லா கொலை செய்யப்பட்ட போது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாஹு நியூயார்க் நகரத்தில் இருந்தார். அங்கிருந்தே லெபனானை தாக்குமாறு உத்தரவிட்டார். ஹாசாவை போன்று முதலில் வான் தாக்குதல்கள் நகரங்கள் தரைமட்டமாக்கப்பட்ட பின்னர் தரைவழி தாக்குதல்களை இஸ்ரேல் தொடரும். இஸ்ரேல் உருவாக்கப்பட்ட பின்னர் இஸ்ரேல் தனது எல்லை பிரதேச எதிரிகளை படிப்படியாக கட்டுப்படுத்தி உள்ளது. முதலில் எகிப்து, பின்னர் ஜோர்தான், தற்போதைய தாக்குதல்களின் பின்னர் லெபனானின் பல பகுதிகள் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என நம்பப்படுகிறது. ஏற்கனவே சிரியாவின் பகுதி இன்னமும் இஸ்ரேலிடம் உள்ளது. ஹீதிகள் மற்றும் யமனின் மீதும் இஸ்ரேல் அடுத்த கட்டமாக தாக்குதல்களை நடத்தும் என ஆய்வுகள் கூறுகின்றன. இஸ்ரேல் அக்டோபர் ஏழின் பின்னர் தனது உக்கிரத்தையும் ஆக்கிரமிப்பையும் வெளிப்படுத்தி வருகின்றது. உலகம் கைகட்டி அமைதி காக்கின்றது. Hezbollah is the world most heavily armed non-state actor. Centre for Strategic and International Studies. இவ்வாறு வர்ணிக்கப்பட்ட ஹிஸ்புல்லாவிற்கு நஸ்ரல்லாவின் மரணம் ஒரு மிகப்பெரிய இழப்பா? நியூயார்க் சஞ்சிகை நஸ்ரல்லாவின் கொலையை இவ்வாறு கூறியுள்ளது. Nasrallah's death will be a political earthquake for Hezbollah. Hezbollah போன்ற அரசியல் இராணுவ அமைப்பிற்கு நஸ்ரல்லா போன்ற தலைவரின் மரணம் மிகப்பெரிய இழப்பாகும். ஹிஸ்புல்லாவிற்கு மட்டுமல்ல, ஈரானுக்கும் மிகப்பெரிய இழப்பு. ஈரானின் பல அரசியல் நகர்வுகள் ஹிஸ்புல்லாவினூடாகவே நடைபெற்றது. அது மட்டுமல்ல, ஈரானின் மிகவும் விருப்புக்குரிய தலைவர் நஸ்ரல்லா.
அக்டோபர் ஏழின் பின்னர் இஸ்ரேல் இராணுவ ரீதியாகவும் அரசியல் தளத்திலும் மிகவும் சாணக்கியத்துடன் நடந்து வருகின்றது. ஹமாஸும் பெஞ்சமின் நெட்டன்யாவும் இஸ்ரேலின் வெற்றிக்கான பாதையை வகுத்து கொடுத்துள்ளார்கள். இன்று ஹிஸ்புல்லா மட்டுமல்ல, பாலஸ்தீனமும் ஈரானும் யமனும் ஒரு முக்கிய தலைவரை இழந்துள்ளன. நஸ்ரல்லாவை கொன்றதன் மூலம் இஸ்ரேல் தனது நீண்டகால கனவை நிறைவேற்றியுள்ளது. மிகவும் திறமை வாய்ந்த இஸ்ரேலின் உளவு பிரிவின் மேற்கின் உதவியுடன் பல கொலைகளை அரங்கேற்றி வருகின்றது. நஸ்ரல்லாவின் கொலை இஸ்ரேலுக்கு வெற்றி, ஹிஸ்புல்லாவிற்கு பின்னடைவு. ஹிஸ்புல்லா அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தாவிடில் அது ஹிஸ்புல்லாவின் அழிவிற்கே வழிவகுக்கும். நன்றி.